அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கின்ற வரை திராவிடத்தையோ திராவிட அரசியலையோ திமுகவையோ யாராலும் அழிக்க முடியாது, நாங்கள் அழிக்க விட மாட்டோம் அப்படின்னு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டத்துல நம்முடைய அன்பு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கிறாரு. இப்ப எதுக்காக அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் திடீர்னு திராவிடத்தை பாதுகாக்க இறங்கிட்டாரு? இப்ப நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, திராவிடத்தை பாதுகாக்கணும், திமுகவை பாதுகாக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏன் நீங்க சிறுத்தையா இருக்கணும்? பேசாம அறிவாலய வாசல்ல பாதுகாப்புக்கு நிக்கலாம். புரியும்னு நினைக்கிறேன். நம்முடைய இன எதிரிகள் அவர்கள் முன்னெடுக்கின்ற அரசியல் இந்த திராவிட அரசியல், அதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றீங்களே, நீங்க யாரு? இன துரோகி தானே? சரி, ஓகே. இப்ப திராவிட அரசியலை நான் பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதற்கான வேலிடான ரீசன் என்ன? அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த திராவிட அரசியலை நாம் நினைத்துக் கொண்டிருப்பது போல ஈவேராவோ அண்ணாதுரையோ உருவாக்கலையாம், அவங்க ஒண்ணும் புதிதா தொடங்கலையாம். இந்த திராவிட அடையாள அரசியலை முதன் முதலாக தொடங்கியது ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ்குடி சமூகத்தைச் சேர்ந்த தாத்தா அயோத்திதாச பண்டிதரும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் தாத்தா ரெவரண்ட் ஜான் ரத்தினமும் தானா. எனவே அவங்க உருவாக்கின இந்த திராவிட அரசியலை பாதுகாக்க வேண்டிய வரலாற்று கடமை விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கு. அதனால ஒரு காலத்திலும் இந்த திராவிடத்தையும் சரி, திராவிட அரசியலையும் சரி, அந்த திராவிட அரசியலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற திமுகவையும் சரி நாங்க அழிக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நல்லா படிச்சவர், முனைவரும் கூட, டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறாரு. அவருக்கு தெரியாதா தாத்தா அயோத்திதாச பண்டிதரும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் தாத்தா ரெவரண்ட் ஜான் ரத்தினமும் MC ராஜாவும் முன்னெடுத்த திராவிட அடையாள அரசியல் என்பது வேறு, ஈவேராவும் அண்ணாதுரையும் முன்னெடுத்த திராவிட அடையாள அரசியல் என்பது வேறு அப்படிங்கிறது. இந்த ரெண்டு அரசியலுக்கும் அடிப்படையிலேயே நிறைய வேறுபாடுகள் இருக்கு. சுருக்கமா அதை பத்தி சொல்றேன். இப்ப அயோத்திதாசரும் தாத்தா ரெவரண்ட் ஜான் ரத்தினமும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் முன்னெடுத்த திராவிட அடையாள அரசியல் என்பது ஆரியர்களுக்கு முன்பாகவே இந்த இந்திய துணைக்கண்டத்தில் வாழ்ந்த பூர்வ குடிகள் நாங்கள் அப்படிங்கிறத அடையாளப்படுத்துவதற்கான அரசியல். அதற்கான சொல்ல மட்டும்தான் அவங்க திராவிடத்தை பயன்படுத்தினாங்க. இந்த மண்ணின் பூர்வ குடிகள் நாங்கள் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல். இப்ப அது சரியா தப்பா அப்படிங்கிறது வேற விவாதம். இந்த திராவிடம் அப்படிங்கிற சொல்லே கால்டுவெல்லோட தவறான ஆய்வுகள்ல இருந்து தான் வந்துச்சு. அதையே அடிப்படையா வச்சுக்கிட்டு தான் அயோத்திதாசரும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் ரெவரண்ட் ஜான் ரத்தினமும் இந்த திராவிட அடையாள அரசியலை முன்னெடுத்தாங்க. தெளிவா புரியுதா? ஆனா ஈவேராவும் சரி அண்ணாதுரையும் சரி இவங்க முன்னெடுத்த திராவிட அடையாள அரசியல் என்பது முற்றிலும் வேறானது. அது என்ன அப்படின்னா, பிற மொழியாளர்கள் தங்களுடைய அடையாளத்தை மறைத்துக் கொண்டு தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் சேர வேண்டிய அரசியல் அதிகார உரிமைகளை எல்லாம் பறித்து தாங்களே ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக உருவாக்கிய ஒரு அடையாள சொல் தான் இந்த திராவிடம் என்பது. 1944ல நீதி கட்சியோட பேரை திராவிடர் கழகம் அப்படின்னு மாத்தினாங்க. அது மாற்றப்படுவதற்கு முன்னாடி நான் ஏன் திராவிடம் அப்படிங்கிற சொல்ல தேர்ந்தெடுத்தேன் அப்படிங்கிறதுக்கு ஐயா ஈவேரா அவர்கள் ஒரு கூட்டத்துல விளக்கம் கொடுத்தாரு. அது உங்களுக்கும் நல்லாவே தெரியும். நானும் கூட பல காணொலிகள்ல அதை பத்தி பேசியிருக்கிறேன். இங்கேயே பாருங்கள், கண்ணப்பர் தெலுங்கர், அண்ணாதுரை தமிழர், நான் கன்னடன். என்னை பொறுத்தவரை நான் என்னை தமிழன் என சொல்லிக்கொள்ள ஒப்புகிறேன். அது எப்படி? அது எப்படி நாம ஏத்துக்கலாம்? இப்ப நாளைக்கே நான் ஆந்திராவுக்கு போயிட்டு இன்னையில இருந்து நான் தெலுங்கன் அப்படின்னு சொன்னா அந்த ஊர்க்காரன் என்னை ஏத்துக்குவானா? செருப்பால அடிக்க மாட்டான். அதை ஏன் நாம வந்து ஈவேராவுக்கு செய்யல? சரி, ஓகே, செய்யல, அதை விட்டுருவோம். ஆக நான் கன்னடன், என்னை பொறுத்தவரை நான் தமிழன் என சொல்லிக்கொள்ள ஒப்புகிறேன். எல்லா தெலுங்கனும் ஒத்துக்கொள்வானா? எல்லா கன்னடனும் ஒத்துக்கொள்வானா? எனவே நாம் நம்மை திராவிடர் என்று அழைத்துக் கொள்வோம் அப்படின்னு சொன்னார். அத்தோட நிக்காம 1948ல மொழி ஆராய்ச்சி அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்துல ரொம்ப தெளிவா வெளிப்படையா போட்டு உடைச்சிட்டாரு. மலையாளி, ஆந்திர தெலுங்கன், கன்னடன் இவர்களை தமிழர்களாக்க வேண்டும் என்றால் திராவிடம் என்று சொல்லித்தான் ஆக்க முடியும் அப்படின்னு தன்னுடைய மனசுல இருந்த அந்த வஞ்சகமான நச்சு நிரம்பிய கருத்துக்களை அவர் வெளிப்படையா சொல்லிட்டார். ஆக தமிழ்நாட்டில் வசிக்கின்ற பிற மொழியாளர்கள் தங்களுடைய அடையாளத்தை மறைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு சேர வேண்டிய எல்லா அரசியல் உரிமைகளையும் பறித்து தாங்களே ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக உருவாக்கிய ஒரு சொல் தான் இந்த திராவிடம் என்கின்ற சொல், திராவிடம் என்கின்ற அடையாள அரசியல். இப்ப ஏற்கனவே அயோத்திதாச பண்டிதரும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் ரெவரண்ட் ஜான் ரத்தினமும் எதுக்காக திராவிடம் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தினாங்கன்றத நான் விளக்கிட்டேன். அதே மாதிரி ஈவேராவும் அண்ணாதுரையும் எதுக்காக இந்த திராவிடம் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தினாங்கன்றதையும் நான் விளக்கிட்டேன். நீங்களே ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பாருங்க. இது ரெண்டும் ஒண்ணா? இது ரெண்டுத்துக்கும் மலைக்கும் மடுவுக்கும் இடையில இருக்கிற அளவுக்கு வித்தியாசம் இருக்கு. இது எல்லாமே அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் நல்லாவே தெரியும். தெரிஞ்சேதான் இப்படிப்பட்ட பொய்யான ஒரு கருத்துருவாக்கத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. சரி, ஏன் செய்யணும்? ஏன் அப்படின்னா, இப்ப நாம திராவிடத்தை எதிர்த்து மிக கடுமையாக அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சமீப காலங்கள்ல தமிழ் தேசிய அரசியல் என்பது தமிழ்நாட்டின் அரசியல் களத்துல திராவிடத்தை எதிர்த்து மிக வீரியமாக சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்முடைய எதிரிகளான திராவிடர்கள் நம்மிடம் நேரடியாக மோதுவதற்கு அச்சப்பட்டு கொண்டு நம்முடைய இனத்தைச் சேர்ந்த ஒருவரையே நமக்கு எதிராக ஏவி விட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா திமுக இப்படிப்பட்ட தந்திரங்களை கையாள்வதில் ரொம்பவே கை தேர்ந்தவங்க. சட்டமன்றத்துல பாமகவை சேர்ந்தவர்கள் யாராவது எந்திரிச்சு திமுகவை நோக்கி கேள்வி கேட்டா முதல்வர் பதில் சொல்ல மாட்டார். ஒண்ணு ஐயா துரைமுருகன் பதில் சொல்லுவாரு, இல்லனா வன்னியர் சமூகத்தை சேர்ந்த மற்ற அமைச்சர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ தான் அவங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. இது வந்து இவங்களோட வழக்கமான டெக்னிக். ஒருவேளை எதிர்க்கட்சியை சேர்ந்த ஏதாவது ஒரு இஸ்லாமிய சட்டமன்ற உறுப்பினர் எந்திரிச்சு கேள்வி கேட்டா திமுகவில் இருக்கின்ற ஏதாவது ஒரு இஸ்லாமிய சட்டமன்ற உறுப்பினரோ இல்லனா திமுகவை ஆதரிக்கின்ற ஏதாவது ஒரு இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்த தலைவர்களோ தான் இவருக்கு பதில் கொடுப்பாங்க. மத்தபடி ஐயா ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இதுக்கெல்லாம் வாயை திறந்து பதிலே சொல்ல மாட்டாங்க. நமக்கு எதிராக நம்முடைய இனத்தை சேர்ந்தவர்களையே திருப்பி விடுவாங்க. அப்படிதான் இந்த விடயத்திலையும் நடந்திருக்கு. நாம திராவிடத்தை எதிர்த்து மிக வீரியமாக களமாடிக்கிட்டு இருக்கிறோம். பிறமொழியாளர்கள் தங்களுடைய அடையாளத்தை மறைத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த திராவிடம் அப்படிங்கிற முகமூடியை பயன்படுத்துறாங்க. அந்த அடையாளத்தை தமிழர்கள் விட்டொழிக்கணும் அப்படின்னு பேசும்போது இல்ல இல்ல, அந்த அரசியலை முதன் முதலாக முன்னெடுத்தது ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ்குடி சமூகத்தைச் சேர்ந்த அயோத்திதாச பண்டிதரும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் ரெவரண்ட் ஜான் ரத்தினமும் MC ராஜாவும் தான். நீங்க இந்த திராவிட அரசியலை எதிர்த்தா இவங்களை எதிர்க்கிற மாதிரி, இவங்களை எதிர்த்தா ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ் சமூகத்தை எதிர்க்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துருவாக்கத்தை, கட்டமைப்பை செய்ய பார்க்கிறார் திமுகவின் ஏவலாளியான அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். இவரை வேற எப்படி சொல்லி விமர்சனம் பண்றது அப்படின்னே தெரியல. நம்முடைய இன அடையாளத்தை முற்று முழுதாக மறைக்கின்ற, மறுக்கின்ற ஒன்றுதான் இந்த திராவிடம் என்கின்ற அடையாள அரசியல். அதுக்கு இப்படி எல்லாம் முட்டு கொடுக்குறீங்களே, நீங்க யாருன்னு? உண்மையிலேயே நீங்க யாரு? யாருக்காகத்தான் வேலை செய்யறீங்க? நீங்க செய்யறது இன துரோக அரசியல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? சரி, ஓகே. இப்ப திமுகவை எதுக்காக பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அப்படி என்ன திமுக சிறப்பா ஆண்டு கிழிச்சிருச்சு? திமுகவை சேர்ந்த திருச்சி மாவட்ட பொறுப்பாளர், ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ்குடி சமூகத்தை சேர்ந்தவர் தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுகவில் இருந்து எல்லா பொறுப்புகளையும் ராஜினாமா செய்துவிட்டு அந்த கட்சியிலிருந்து விலகிட்டாரு. அதுக்கு என்ன காரணம் சொன்னாரு? ரெண்டு முக்கியமான காரணம் சொன்னாரு. திமுக ஆட்சிகளில், திமுக ஆட்சியில் கிடையாது, திமுகவோட எல்லா ஆட்சியிலையும் ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ் குடிகள் மிக கொடூரமாக தாக்கப்படுகிறார்கள், அவருக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன அப்படின்னு ஒரு காரணம் சொன்னார். ரெண்டாவது, பேரணிக்கெல்லாம் பேனர் வைக்க முடியாது அப்படின்னு சொன்னார். அந்த உணர்வு ஏன் உங்களுக்கு இல்ல? இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கடந்த 4 ஆண்டுகள்ல ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ்குடி சமூகத்தின் மீது எவ்வளவு வன்கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கு சொல்லுங்க. ஒண்ணு வேணாம், இந்த வேங்கை வயல் சம்பவத்தை எடுத்துக்கோங்க. எவ்வளவு கொடூரமான மனித நேயமற்ற ஒரு செயல் அது, சாதிய வன்கொடுமை அது. கடைசியில இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? எந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் அந்த குற்றத்தை செஞ்சாங்க அப்படின்னு ஆளும் திமுக அரசோட காவல்துறையும் சிபிசிஐடியும் அறிக்கை கொடுத்திருக்கு. ஐயா வீரமணி அவர்கள் அந்த அறிக்கையை ஆதரிக்கிறார். தேவையில்லாம இந்த விஷயத்தை அரசியலாக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. இதையெல்லாம் கேட்டுட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லாம சொந்த சமூக மக்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு திமுகவை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்றீங்களே, நீங்க தமிழ் இனத்துக்கும் உண்மையா இல்ல, உங்க சமூக மக்களுக்கும் உண்மையா இல்ல. சரிண்ணா, எல்லாத்தையும் விடுங்க. சமூக நீதி சமூக நீதி அப்படின்னு பேசுறீங்க. சமூக நீதியை பாதுகாப்பது மட்டும்தான் எங்களுடைய உயிர் மூச்சு அப்படின்னு எல்லாம் பேசுறீங்க. சமூக நீதிக்கு மிக அடிப்படையான தேவை ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இந்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஒரு மாநில அரசே இன்றைக்கு எடுத்துக்கொள்ள முடியும். ஆனாலும் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற திமுக அதை செய்ய மறுக்கிறது. இப்படி தமிழ் சமூகங்களுக்கு எதிராக திமுக ஒரு நடவடிக்கையை எடுக்கும் போது அதை கண்டித்து உங்களால ஒரு வார்த்தை பேச முடியுதா? என்னங்கய்யா, பீகார்ல எடுக்கிறான், ஆந்திராவில எடுக்கிறான், தெலுங்கானாவில எடுத்து அதுக்கு ஏத்த மாதிரி இடஒதுக்கீட்டையே பிரிச்சு கொடுத்துட்டான். ராஜஸ்தான்ல எடுக்க போறான், உத்தரகாண்ட்லயும் எடுக்க போறேன் அப்படின்னு அறிவிச்சுட்டான். ஆனா சமூக நீதி மண், பெரியார் மண் அப்படின்னு எல்லாம் வாய்க்கிழிய பேசுறீங்களே, ஏன் தமிழ்நாட்டுல எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஐயா ஸ்டாலினை பார்த்து உங்களால ஒரு வார்த்தை கேட்க முடியுமா? அவர் ஏன் எடுக்க மறுக்கிறாரு? எடுத்துட்டாருன்னு வைங்க, அவங்களோட உண்மையான எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறது தமிழ் மக்களுக்கு தெரிய வந்துரும். அப்புறம் தமிழர்களை ஏமாத்தி ஆட்சி செய்ய முடியாது. அதுக்காக அவங்க எடுக்க மறுக்கிறாங்க. நீங்க அந்த இன துரோக அரசியலுக்கு துணை நிக்கிறீங்க. சரிண்ணே, ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு நிலம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது. அவங்களுக்காக ஆங்கிலேயர் ஆட்சி காலகட்டத்தில் கொடுத்த 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை மீட்பதற்காக இதுவரைக்கும் நீங்க முன்னெடுத்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை என்ன? நான் கடந்த 5 வருஷத்துல கேட்கிறேன். இந்த திமுக ஆட்சிக்கு வந்துச்சு தெரியுமா? நீங்க கூட்டணி வச்சு ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துச்சு தெரியுமா? இந்த 4 வருஷத்துல இந்த பஞ்சமி நிலத்தை மீட்பதற்காக அவங்க முன்னெடுத்த ஆக்கப்பூர்வமான அரசியல் என்ன? இல்ல நீங்க எத்தனை முறை அந்த நிலங்களை மீட்பதற்காக ஆளும் திமுக அரசுக்கு அழுத்தம் கொடுத்தீங்க? சொல்லுங்க, ஏதாச்சும் ஒரு நிகழ்வு சொல்லுங்க, இந்த இடத்துல நான் பண்ணேன் அப்படின்னு. சரி, இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிருவோமே. ஆணவ படுகொலைக்கு அப்படின்னு தனியா ஒரு சட்டம் இயற்றணும் அப்படின்னு எத்தனை ஆண்டுகளா நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? அதை செய்யுதா இந்த திமுக அரசு? சொல்லுங்க, செய்யுதா? இருக்கின்ற சட்டமே போதும், இதுக்குன்னு புதுசா சட்டம் கொண்டு வர தேவையில்லை அப்படின்னு முதலமைச்சரே சட்டமன்றத்தில் அறிவிச்சாரு. அவர் ஏன் தயங்குறாரு? ஒருவேளை ஆணவ படுகொலைக்கு தனியாக சிறப்பு சட்டம் கொண்டு வந்தா ஆதிக்க சாதியினரின் வாக்கு நமக்கு வராம போயிடும் அப்படின்னு அச்சப்பட்டுக்கிட்டு அந்த சிறப்பு சட்டத்தை கொண்டு வராம தவிர்க்கிறாரு. அதை எதிர்த்து உங்களால எந்த ஒரு கேள்வியும் கேட்க முடியல. கேட்டா நாங்க தான் ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ் சமூகத்திற்கு பாதுகாப்பு அப்படின்னு வேற கூச்சமே இல்லாம சொல்லிக்கிறீங்க. இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ் குடியைச் சேர்ந்த பறையர்களாகட்டும், பல்லர்களாகட்டும், இல்ல மற்றும் பல தமிழ் சமூகங்களாகட்டும், இவங்க தமிழ்நாட்டுல 21 விழுக்காடு இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இட ஒதுக்கீடு என்பது 18 விழுக்காடு மட்டும்தான். அதுலயே 3 விழுக்காடை தூக்கி அருந்ததிய மக்களுக்கு கொடுத்துட்டாங்க. மீதம் இருக்கின்ற 15 விழுக்காட்டுலையும் அவங்களுக்கு தான் முதல் முன்னுரிமை, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதையாவது உங்களால தடுக்க முடிஞ்சதா? நமக்கே போதிய அளவுக்கு இடஒதுக்கீடு இல்ல. அப்படி இருக்கும்போது அதுல இருந்து 3 விழுக்காடை எடுத்து அருந்ததியர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்களே, இதை கண்டிச்சு உங்களால பேச முடியுதா? வாயை திறக்க முடியுதா? இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திமுகவோட கூட்டணியில இருந்து நீங்க என்ன சாதிக்க போறீங்க? திமுகவை பாதுகாத்து என்ன இந்த தமிழ்நாட்டுக்கு சாதிச்சு கொடுக்க போறீங்க? திமுகவை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்றது தமிழ் இனத்தை அழிப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு சமம். அருந்ததிய சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படின்னு நான் சொல்லல. கொடுக்கணும், தாராளமா கொடுக்கணும். 3 இல்ல 5 விழுக்காடு கொடுக்கணும். ஆனா தனியா கொடுக்கணும்.
நமக்கே கிடையாது இங்க போதிய அளவுக்கு இடஒதுக்கீடு. அண்ணன் சீமான் தான் அழகா சொல்லுவாரு, நானே நெளிஞ்ச தட்டுல 4 பருக்கையை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து மத்தவனுக்கு கொடுத்துட்டா நான் எங்க போவேன்? 21 விழுக்காடு இருக்கிற மக்களுக்கு ஏற்கனவே 18 விழுக்காடு மட்டும்தான் இருக்கு, அதுல இருந்து 3 விழுக்காடை எடுத்து அருந்ததியர்களுக்கு கொடுத்துட்டா நாம எங்க போவோம்? இதையெல்லாம் நீங்க என்னைக்கு கேட்டிருக்கிறீங்க? என்னைக்கு நீங்க உங்க சமூக மக்களுக்கும் இந்த இன மக்களுக்கும் உண்மையா இருந்திருக்கிறீங்க? இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு சீட்டு வேணும், உங்க கட்சிக்கு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு மட்டும்தான் நினைக்கிறீங்களே ஒழிய, இந்த இனமும் சரி நம்முடைய தமிழ் சமூகங்களும் சரி உண்மையான சரியான சமூக நீதியை பெற்று எல்லாரும் எல்லாமும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கவே இல்லை. அது நல்லா தெரியுது. அதுதான் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி உங்களுடைய பேச்சுல வெளிப்பட்டுச்சு. அது ரொம்ப ரொம்ப நல்லா தெரிஞ்சு போச்சு. அண்ணா, இன்னைக்கு இல்லை அப்படின்னாலும் என்னைக்காவது ஒரு நாள் திமுக அழியத்தான் போகுது. அப்படி அது அழியும் போது அதோட கூட்டணியில இருக்கிற நீங்களும் சேர்ந்து அழிஞ்சு போவீங்க. கூடிய சீக்கிரத்துல நம்முடைய ஆதி தமிழ்குடி சமூகத்தை சேர்ந்தவர்கள் உங்களுடைய இந்த கபட நாடக அரசியலை நல்லா புரிஞ்சுக்குவாங்க. நீங்க அவங்களோட தலைக்கணக்கை காட்டி சீட்டு பேர மட்டும்தான் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்களே ஒழிய அவங்களுக்கு சேர வேண்டிய சரியான சமூக நீதியோ சரியான வாய்ப்புகளோ கிடைக்கிறதுக்கு அரசியலே செய்யல அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சிக்கும் போது நீங்களும் திமுகவுடன் சேர்ந்து அழிந்து போவீர்கள். இதை எழுதி வச்சுக்கோங்க, இது சத்தியமா நடக்கும். மத்தபடி உங்களோட இந்த இன துரோக அரசியலை ஒரு காலத்திலும் தமிழர்கள் மன்னிக்கவே மாட்டார்கள். சரியா? இதை மனசுல வச்சுக்கோங்க. உறவுகளை நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.